6ஆம் வகுப்பு தமிழ் பாடம் அறிவியலால் ஆள்வோம். இயல் 3ல் ரெண்டாவது பாடமாக வரக்கூடிய பாடம் இது. இதில் உள்ள மதிப்பீடு பகுதியில் குறுவினா, சிந்தனை வினா இதற்கான பதில்களை இந்த பகுதியில் நாம் இப்போ பார்க்க போகிறோம். முதல்ல குறுவினா கேட்டிருக்காங்க. குறுவினாவில் முதலாவது கேள்வி, செயற்கைக்கோள் எவற்றுக்கு எல்லாம் பயன்படுகிறது? இதுதான் கேள்வி. இதுக்கான பதில் இப்போ படிச்சிடுறேன். இயற்கை வளங்கள் அறிய, இயற்கை பேரிடர் அறிய, ஒளி ஒளி அலைவரிசைகள் அனுப்ப என செயற்கைக்கோள் பயன்படுகிறது. இதுதான் குறுவினாவுக்கான பதில். ஒரு அதிகபட்சமாக ஒரு 10 வார்த்தைகளில் எழுதக்கூடிய பதில் இது. இயற்கை வளங்கள் அறிய. இயற்கை வளங்கள் எது? மலைக்குள்ள, பெரிய மலைக்குள்ள ஏதாவது தாது பொருட்கள் இருக்கா? பூமிக்கு அடியில் தாது பொருட்கள் ஏதாவது இருக்கா? பெட்ரோலியம் போன்ற எண்ணெய் வளங்கள் இருக்கா? மணல் வளங்கள் இருக்கா? அல்லது பாறைகள் இருக்கா? அப்படின்னு சொல்லி இந்த வளங்களை பற்றி அறிவது. இதை செயற்கைக்கோள் மூலமாக அறிகிறாங்க. அதே போல் கடலுக்கு அடியில் இருக்கக்கூடிய உயிரினங்களை பற்றியோ அங்கே இருக்கிற வளங்கள் பற்றியும் செயற்கைக்கோள் மூலமாக தெரிஞ்சுக்கிறாங்க. அடுத்து இயற்கை பேரிடர். பேரிடர்னா இது புயல், வெள்ளம், மழை, சூறாவளி போன்ற இயற்கை பேரிடர்களை பற்றி அறிந்து கொள்ளவும், அப்புறம் இந்த செல்பேசிக்காக, அப்புறம் தொலைபேசிக்காக இதுக்கெல்லாம் தேவைப்படுகிற ஒளி ஒளி டிரான்ஸ்மிட்டர் அண்டு ரிசீவர் இந்த ரெண்டுத்தையும் இணைப்பதற்கு செயற்கைக்கோள் பயன்படுது. ஒளி ஒளி அலைவரிசைகள் அனுப்ப என செயற்கைக்கோள் பயன்படுகிறது. அதாவது செயற்கைக்கோள் எவற்றுக்கெல்லாம் பயன்படுகிறது, இதை 10 வார்த்தைகள் அதிகபட்சமாக வர மாதிரி எழுதணும். அப்படின்னும் போது இயற்கை வளங்கள் அறிய, இயற்கை பேரிடர் அறிய, ஒளி ஒளி அலைவரிசைகள் அனுப்ப என செயற்கைக்கோள் பயன்படுகிறது. அடுத்த கேள்வி, இரண்டாவது கேள்வி, நாளைய மனிதன் வாழ்வு எவ்வாறு இருக்கும்? அதுக்கான பதில் படிக்கிறேன். நாளைய மனிதர்கள் விண்வெளி பாதைகள் அமைத்து விண்வெளி நகரங்களுக்கு சென்று வாழும் வாழ்வு அமைய பெற்று இருப்பார்கள். இதுதான் இதுக்கு குருவினாவில் வரக்கூடிய பதில். நாளைய மனிதன் வாழ்வு எவ்வாறு இருக்கும், இது இந்த பாடப்பகுதியில் வரக்கூடிய செய்தியை வச்சு நாம் இந்த பதிலை எழுதணும். நாளைய மனிதர்கள் விண்வெளி பாதைகள் அமைத்து விண்வெளி நகரங்களுக்கு சென்று வாழும் வாழ்வு அமைய பெற்று இருப்பார்கள்.
அடுத்தது சிந்தனை வினா. சிந்தனை வினாவில் 3 கேள்வி இருக்குது. அதில் முதலாவது கேள்வி, இது நாம் பாடப்பகுதியில் இல்லாமல் சிந்திச்சு எழுதணும். வேறு வெளியில் இருந்து கேள்வி கேட்டு பொதுமக்கள்கிட்ட இருந்து பொது வெளியில் கேட்டு நாம் இதுக்கான பதில்களை கண்டுபிடிச்சி எழுதணும். இதில் முதல் கேள்வி, எவற்றுக்கு புதிய கண்டுபிடிப்புகள் தேவை என்பது பற்றி சிந்தித்து எழுதுக. இயற்கை பேரிடரான நிலநடுக்கம், சுனாமி, அனல் காற்று, உறைபனி, நிலச்சரிவு போன்றவற்றை முன்கூட்டி அறியும் கண்டுபிடிப்புகள் தேவை. தான் இதுக்கு பதில். அதாவது இயற்கை பேரிடரில் நிலநடுக்கம் ஏற்படுது, நிலச்சரிவு ஏற்படுது, சுனாமி வருது, அனல் காற்று வீசுது, உறை பனி இருக்குது. இதையெல்லாம் கண்டுபிடிச்சா மக்களை நாம் அதிலிருந்து காப்பாற்றலாம். மக்களை மட்டும் இல்லை, பறவைகள், விலங்குகள் போன்ற எண்ணற்ற உயிரினங்களை காப்பதற்கு இயற்கை பேரிடர் எப்போது ஏற்படும் அப்படின்றத முன்கூட்டியே கண்டுபிடிக்கிறதுக்கு நமக்கு கண்டுபிடிப்புகள், அறிவியல் கண்டுபிடிப்புகள் நமக்கு தேவை. அதனால் இதுக்கான பதில் இயற்கை பேரிடரான நிலநடுக்கம், சுனாமி, அனல் காற்று, உறைபனி, நிலச்சரிவு போன்றவற்றை முன்கூட்டி அறியும் கண்டுபிடிப்புகள் தேவை. அடுத்து இரண்டாவது கேள்வி, இதுவரை எத்தனை கோள்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன, அவை யாவை? பாருங்கள், மொத்தம் 10 கோள்கள் இதுவரை கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அதை நான் வரிசையாக சொல்கிறேன், இதை பதிலாக எழுதணும். 1 சூரியன், 2 சந்திரன், 3 புதன், 4 சுக்கிரன், 5 செவ்வாய், 6 குரு, 7 சனி, 8 புளுட்டோ, 9 யுரேனஸ், 10 நெப்டியூன் ஆகியன இதுவரை கண்டுபிடிக்கப்பட்டுள்ள கோள்கள். இதை அப்படியே மனப்பாடம் பண்ணி வரிசையாக எழுதணும். 1 சூரியன், 2 சந்திரன், 3 புதன், 4 சுக்கிரன், 5 செவ்வாய், 6 குரு, 7 சனி, 8 புளுட்டோ, 9 யுரேனஸ், 10 நெப்டியூன் ஆகியன இதுவரை கண்டுபிடிக்கப்பட்டுள்ள கோள்கள். அடுத்து மூணாவது கேள்வி, இந்தியா அண்மையில் நிலவுக்கு அனுப்பிய செயற்கைக்கோளின் பெயர் யாது? இதற்கு கேள்விக்கு பதில், இந்தியா அண்மையில் நிலவுக்கு அனுப்பிய செயற்கைக்கோளின் பெயர் சந்திராயன் ஆகும். சந்திராயன்லே 1, 2 அப்படின்னு 2 விண்வெளிக்கு செயற்கைக்கோள் போயிருக்கு நிலவுக்கு. அதில் அதனுடைய பொது பெயர் சந்திராயன். அதனால் இதுக்கான பதில் இந்தியா அண்மையில் நிலவுக்கு அனுப்பிய செயற்கைக்கோளின் பெயர் சந்திராயன் ஆகும். இதோட இந்த மதிப்பீடு பகுதி முடியுது. நன்றி. 6ஆம் வகுப்பு தமிழ் பாடம் இயல் 3 அறிவியலால் ஆள்வோம். இந்த பாடத்தில் இப்போது கற்பவை கற்றபின் அப்படிங்கிற பகுதியில் 3 கேள்விகள் சொல்லியிருக்காங்க. அதை மாணவர்கள் படித்து பார்க்கணும். அதில் முதல் கேள்வி, அறிவியலால் ஆள்வோம் கவிதையை உரிய ஓசையுடன் படிக்க.
இந்த கவிதையில் உள்ள வார்த்தைகளை நீங்கள் உரிய ஓசையோடு படித்து காட்டணும். இப்போ நான் படிக்கிறேன், அந்த ஓசையை நல்லா கவனித்து பாருங்கள். தமிழ் எழுத்துக்களை நல்லா துல்லியமாக சொல்லக்கூடிய வகையில் உங்களுடைய ஓசை நயம் இருக்கணும். அதுக்காக இந்த கேள்வி கொடுத்துருக்குறாங்க. இது ரொம்ப எளிமையான ஒரு பாடல் தான், நீங்கள் ரொம்ப சுலபமாக படிக்கலாம். இப்போ நான் படிக்கிறேன். ஆழக்கடலின் அடியில் மூழ்கி ஆய்வுகள் செய்து பார்க்கின்றான். நீலவானின் மேலே பறந்து நிலவில் வாழ நினைக்கின்றான். செயற்கை கோளை விண்ணில் ஏவி செய்தி தொடர்பில் சிறக்கின்றான். இயற்கை வளமும் புயலும் மழையும் எங்கே என்று உரைக்கின்றான். எலும்பும் தசையும் இல்லாது இயங்கும் எந்திர மனிதனைப் படைக்கின்றான். இணைய வலையால் உலகம் முழுமையும் உள்ளங்கையில் கொடுக்கின்றான். உறுப்பை மாற்றும் மருத்துவம் கண்டு உடலும் உயிரும் காக்கின்றான். அணுவை பிளந்து ஆற்றலை எடுத்து அனைத்தும் செய்து பார்க்கின்றான். நாளை மனிதன் கோள்களில் எல்லாம் நகரம் அமைத்து வாழ்ந்திடுவான். வேலை தோறும் பயணம் செய்ய விண்வெளி பாதை அமைத்திடுவான். இந்த ஓசை நயம் இதில் ரொம்ப சரியாக உச்சரிப்பு நல்லா கவனித்து நீங்கள் இதே போல் படித்து பார்க்கணும். அடுத்த கேள்வி, உங்களை கவர்ந்த அறிவியல் சாதனங்கள் நான்கினை எழுதுக. என்னென்ன அறிவியல் சாதனம்? நம்ம கையில் இருக்கிற கைபேசி, கணிப்பொறி, இதெல்லாம் அறிவியல் சாதனம். ஏரோப்ளேன், வானூர்தி, இது ஒரு அறிவியல் சாதனம். ரயில் அறிவியல் சாதனம். சுரங்கப்பாதை ரயில் அறிவியல் சாதனம். இது போல் பலவித அறிவியல் சாதனங்களை பட்டியல் போட்டுக்கிட்டே போகலாம். நிறைய அறிவியல் சாதனங்கள் இருக்குது. ஆனால் இதுக்கெல்லாம் அடிப்படையாக என்ன இருக்குன்னு பார்த்தோம்னா, இப்போ புதுசாக வந்திருக்கிறதுல மின்னணு பொருட்கள்னு வகைப்படுத்திடலாம். மின்னணு பொருட்கள் அப்படின்னா என்னது? Electronics based, electrical electronics based, electronics பொருட்கள். எலக்ட்ரானிக் பொருட்கள் எல்லாமே கைபேசியிலிருந்து கூடுமான வரைக்கும் எல்லா பொருட்களுமே இன்றைக்கி எலக்ட்ரானிக் இதோட தான் வந்துக்கிட்டு இருக்குது. எலக்ட்ரானிக்னால் ரொம்ப சின்னதாக ஒரு சார்ஜ் போட்டு மறுபடியும் மறுபடியும் நாம் பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் எல்லாம் அறிவியல் சாதனங்களாக மக்கள் பயன்பாட்டுக்கு மக்கள் கைகளில் தவழ்ந்துக்கிட்டு இருக்கு. அடுத்த கேள்வி, அலைபேசியால் நன்மையே என்னும் தலைப்பில் வகுப்பில் கலந்துரையாடல் செய்க. இப்போது அலைபேசி கையில் இருக்கிற அலைபேசினால் என்ன நன்மை அப்படின்னு 4 மாணவர்கள், உங்களுடைய நண்பர்கள், இவங்களோட ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நன்மைகளை பற்றி பேசலாம். இப்போது அலைபேசி உங்கள் கையில் இருக்குது. இப்போது அலைபேசினால் என்னென்ன நன்மைகள்? இப்போது அலைபேசி மூலமாக தான் இப்போது ஆன்லைன் கிளாஸஸ் நடக்குது, அது ஒரு நன்மை.
அலைபேசி மூலமாக நாம் நம்ம நண்பர்களோட பேச கலந்துரையாடல் முடியுது. எவ்வளோ தூரத்தில் இந்த நோயுற்ற காலத்தில் ரொம்ப தூரத்தில் இருந்து கூட கல்யாணங்கள், சுப நிகழ்ச்சி போன்றவற்றை இது போல் இந்த தொலைத்தொடர்பு வழியாக இந்த கான்ஃபரன்சிங் அப்படிங்கிற ஒரு அமைப்பில் இன்றைக்கி நாம் எந்த நாட்டில் இருந்தாலும் ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி நடந்தால் அதை நம்மளால் பார்க்க முடியுது. நம்மளுக்கு ஆன்லைன் கிளாஸஸ் வந்து இப்போ இதில் தான் நடக்குது. மற்றபடி வியாபார தொடர்புகளுக்கு இந்த அலைபேசி வந்த பிறகு நிறைய வியாபார தொடர்புகளுக்கு இந்த குழுக்கள், வாட்ஸ்அப் குழுக்கள் இது போன்ற விஷயங்கள்லாம் வந்த பிறகு அதன் மூலமாக வியாபார தொடர்புகளும் வியாபார பரிவர்த்தனைகளும் அதெல்லாம் வந்து அதிகமாக நடந்துகிட்ருக்கு. இதெல்லாம் வந்து அலைபேசியினால் ஏற்பட்ட நன்மைகள்.